ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த முருங்கைக்காய் குழம்பு நம்ம சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அது கூட அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மூணு சின்ன தக்காளி பழம் சேர்த்துருக்கேங்க. அது கூட இந்த மாதிரி புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து புளியை வந்து கரைச்சும் சேர்த்துக்கலாம், மசாலா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதிலே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். அது கூட மசாலா பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணியாச்சு. நம்ம இப்போ குழம்பு செய்ய போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானவுடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் தாளிப்புக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலாவிலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் நான் சேர்த்துருக்கேன் கலருக்காக. இப்போ நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்க வேண்டியதான். முருங்கைக்காவை ஃபஸ்ட் லைட்டில் எண்ணெயை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து முருங்கைக்காவை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வத கொஞ்சம் வதங்கிருச்சு. ரொம்ப வதங்க தேவையில்லை, ஏன்னா மசாலா ஊற்றும் போது மசாலாவோடு சேர்ந்து நல்லா இது வேகும். இப்போ நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் உண்மையாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மசாலா சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வருது. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த முருங்கைக்காய் எல்லாம் நல்லா அந்த மசாலாவில் நல்லா வேகும். பாருங்கள், குழம்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது பாட்டுக்கு நல்லா வேகட்டும். லைட்டாக மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் குழம்பு வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் முருங்கைக்காய் குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வரேன். Thank you, bye.